ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மகா கந்த சஷ்டி கவசத்தோட ஆறாவது நாள், அதாவது சூர சம்காரம் நடக்கக்கூடிய இந்த நாளுடைய என்னுடைய ஃபுல் டே எப்படி போகுது அப்படின்ற விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆறாவது நாள் வந்து இது வந்து ஈவினிங்காக எடுத்தது. காலையில் வந்து நாலு மணிக்கு எழுந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன், முடியல. ஆறு மணிக்கு எழுந்து குளித்து முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு, அதுக்கு குளித்ததுக்கப்புறமா தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு சிம்பிளாக வந்து பால், சர்க்கரை போ நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டேன். காலையிலே எதுவும் செஞ்சு படைக்க முடியல அப்படின்றதுனால வச்சுட்டு பழைய விளக்கு கொளுத்துனது இருந்தது, பழைய நெய்வேத்தியமும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு பூவெல்லாம் மாற்றிட்டு, பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு புதுசாக பூவெல்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு போட்டு வெற்றிலை தீபம் நெய் ஊற்றி ஏற்றிருந்தேன். காலையில் சிம்பிளாக தான் செய்ய முடிஞ்சது. ஈவினிங்காக வந்து வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம் ஆறு விளக்கு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரே ஒரு விளக்கு வச்சு வெற்றிலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். காலையிலே நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருக்கலான்னு தான் நினச்சேன். ஒரு பத்து மணிக்கு போல் ச பசி எடுத்துக்கிச்சு. சரின்னு சொல்லிட்டு முருகர் நம்ம இன்றைக்கி விரதம் இருக்க முடியாமல் பண்ணிட்டாரு அப்படின்றதுனால சாப்பிட்டுட்டேன். சாப்பாடு கொத்தவரக்காய் குழம்பு தான் சாப்பிட்டுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஈவினிங்காக சூரசம்காரம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் தான் இருக்க முடியல. சரி பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சூரசம்காரம் நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு மணி வரைக்கும் நடக்கும். போன வாட்டி ஆறு மணிக்கு தான் முடிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சி நாலு மணிக்கே வந்து பழைய பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா சூரசம்காரம் முடிஞ்சதும் உடனே வீடெல்லாம் தொடச்சிட, குளிச்சுட்டு வந்து உடனே வீடு தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வழுக்கெல்லாம் ரெடி பண்ணி, அதாவது வழுக்கெல்லாம் கழுவி அதுக்கு நீட்டாக வச்சுட்டு வெற்றிலை தீபத்துக்கு தேவையான வெத்தலைங்க, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு காலையிலே பூஜை சிம்பிளாக முடிச்சுட்டு இருந்தோம். சரி ஈவினிங்காக வந்து அத்தை வந்து மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடு அப்படின்னு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அரிசி மாவு இருந்தது, பச்சரிசி ஊற வச்சு தான் போடலான்னு இருந்தோம். ஆனால் ஊற வைக்க மறந்துட்டேன். ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு மேலே தான் ஞாபகமே வந்தது. அதுக்கப்புறம் ஊற வச்சு அரைச்சி இன்னும் இருக்கிற வேலைங்களெல்லாம் வீடு தொ சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் துடைக்கணும், நானும் குளிக்கணும். குட்டி பொண்ணை வச்சுக்கின்னு இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அரிசி மாவு இருந்தது, அதில் வெல்லம் ஏலக்காய் போட்டு பிசைஞ்சு மாவிளக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு அரிசி மாவெல்லாம் கொட்டி வச்சுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இது வந்து காலையில் எடுத்தது. காலையில் பூஜைலாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் நடந்தது. அதை டிவியில் உக்காஞ்சி பார்த்துட்டு இருந்தோம். உக்காஞ்சி கொ அதை பார்த்துட்டு சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா முருகர் வந்து இந்த ராஜ அலங்காரத்தில் அமைதியாக சாந்தமான முறையில் வருவார். சரின்னு சொல்லிட்டு அதை பார்க்கறத்துக்குள்ள சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் தான் குளிக்க போயிருந்தோம். குட்டி பொண்ணு சூரசம்ஹாரம் ஆறு மணிக்கு தான் முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் போலவே முடிஞ்சிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வீடெல்லாம் துடைச்சிருந்தேன். குளித்து முடிச்சுட்டு வீடு துடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நம்ம மட்டும் தனியாக இருந்து குட்டி பொண்ணு அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இவள் வந்து என் கூட சேர்ந்துக்கின்னு நானும் துடைப்பேன் நானும் பெருக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி வீடெல்லாம் துடைச்சி முடிச்சுட்டு வெளியுமே துடைச்சிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்குள்ளவே அத்தை வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வாசக்காலுக்கெல்லாம் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ஆறரை ஆயிடுச்சு. விளக்கு ஏற்றுறதுக்கு ஆறே முக்காவே ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நெய்வேத்தியம் வந் பிரசாதமாக ஏதாச்சும் செஞ்சு படைக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதுவுமே இந்த வாட்டி சொதப்பிடுச்சு. ஆனால் சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. வெல்லம் வரையில் சர்க்கரை போட்டு தான் செஞ்சுருந்தேன். வெல் ஏலக்காவும் போட மறந்துட்டேன். எல்லாமே சொதப்பலாகவே நடந்துட்டு இருந்தது. சரி எது நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அழகாக வெற்றிலை தீபம் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிவிட்டு அந்த ராஜ அலங்காரத்தில் வர முருகனை கொஞ்ச நேரம் நல்லா ரசிச்சுட்டு அவரை நல்லபடியாக கும்பிட்டுட்டு நாளைக்கா கல்யாணம் முடிஞ்சால் நேரில் போய் பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லைன்னா ஃபோனில் இல்லை டிவியில் தான் பார்த்துக்கணும். மனசுக்கு நெ இப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருந்தது. அழகாக வெற்றிலை தீபம் போட்டு அந்த தீப ஒளியில் நெய் ஊற்றி மாவிளக்குமே ரெண்டு போட்டிருந்தேன். ஒரு சைடு வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழமெல்லாம் வச்சு இந்த சைடு வந்து நான் செஞ்ச சர்க்கரை பொங்கலும் வச்சு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நல்லபடியாக மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டோம். காலையிலேருந்து வந்த தடங்களெல்லாம் குளிச்சதுக்கப்புறம் இந்த வெற்றிலை தீபத்தை போட்டுட்டு நம்ம மனசு ப நிறைய சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ தான் மனசுக்கே ரொம்ப நிறைவாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நிம்மதியாக உக்காஞ்சி ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சி முருகனோட பாட்டு, கந்த சஷ்டி கவசம் அதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு காலையில் போட்டு வச்சிருந்த வெற்றிலை தீபம் ஒரே ஒரு விளக்கு அதிலுமே விளக்கேற்றி வச்சுருந்தேன். மற்ற எல்லா விளக்குமே ஏற்றிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு தீப தீப ஆரா ஆராதனைகள் எல்லாம் காமிச்சிட்டு ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாமே போட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து சிம்பிளாக தோசை கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். அது சாமி கொஞ்சம் நான் கொஞ்சம்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தோசையும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இந்த வருஷம் எனக்கு இப்படி தான் போச்சு. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மா கந்த சஷ்டி விரதம், அதுவும் சூரசம்ஹாரத்தன்னி. இதுக்கு முன்னாடி இருந்திரு இரு இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் இருக்கலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட் டைமே இருக்க முடியல. சரி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேவை முடிச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.